கனவா இல்லை காற்றா, கனவா நீ காற்றா, கையில் மிதக்கும் கனவா நீ, கைகால் முளைத்த காற்றா நீ, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையா நீ. இப்படி உன்னை ஏந்திக் கொண்டே இந்திரலோகம் போய்விடவா, இடையில் கொஞ்சம் வழி எடுத்தாலும் சந்திர தரையில் பாயிடவா. கையில் மிதக்கும் கனவானி, கைகால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையானி. நிலவில் பொருள்கள் எடையிழக்கும், நீரிலும் பொருள் எடையிழக்கும், காதலில் கூட இடை எடையிழக்கும். இன்று கண்டேனடி, அதை கண்டு கொண்டேனடி. நிலவில் பொருள்கள் எடையிழக்கும், நீரிலும் பொருள் எடையிழக்கும், காதலில் கூட எடையிழக்கும். இன்று கண்டேனடி, அதை கண்டு கொண்டேனடி. காதல் தாய்மை இரண்டு மட்டும் பாரம் என்பதை அறியாது. உன் பளிங்கு முகத்தை பார்த்து கொண்டால் பசியோ வலியோ தெரியாது. காதல் தாய்மை இரண்டு மட்டும் பாரம் என்பதை அறியாது. உன் பளிங்கு முகத்தை பார்த்து கொண்டால் பசியோ வலியோ தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது. உன்மேல் மற்றொரு பூ விழுந்தால் என்னால் தாங்க முடியாது. கையில் மிதக்கும் கனவாணி, கைகால் முளைத்த காற்றாணி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையானி.
கையில் மிதக்கும் கனவா நீ, கைகால் முளைத்த காற்றா நீ, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையா நீ, கனவா நீ காற்றா, கனவா நீ காற்றா. நன்றி, வணக்கம் சகோ.
நன்றி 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 சகோ. அருமையான பாடல் அழகாக கொடுத்திருந்தீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.